ශ්‍රීනාත් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6යි.
இந்த கண்ணியமிக்க சபையிலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அவைத்தலைவர் அவர்களே, இந்த அவையிலே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளே, என்னை மக்களின் பிரதிநிதியாக அனுப்பி வைக்கின்ற மட்டக்களப்பு வாழ் தமிழ் பேசும் மக்களுக்கும் மற்றும் இறைவனுக்கும் எனது கட்சிக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்திக் கொண்டும், இந்த அடுத்ததாக இந்த மாற்றத்தை கொண்டு வந்து இனவாதமற்ற, ஊழலற்ற, நேர்மையான ஆட்சியை தருவதாக சுபிட்சமான நாட்டை உருவாக்குவதற்காக வாக்குறுதி அளித்திருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் பெரும்பான்மை அரசுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இலங்கை தீவானது ஒரு அழகிய நாடு. எமது 75 ஆண்டுகளுக்கு பின் ஏன் இவ்வாறான நிலைமையை எட்டியது? காலத்துக்கு காலம் அரசு ஆட்சி செய்தவர்கள் மக்களுக்கு எதிரான தங்கள் அரசியல் சுயலாபங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரம் ஏறுவதற்காகவும் இனவாதத்தை தீனி போட்டு வளர்த்தார்கள். தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் மொழி உரிமை பறிப்புகளும் நில அபகரிப்புகளும் காலங்காலமாக நடந்தேறின. இந்த நிலைமையிலே காலத்துக்கு காலம் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக தங்கள் வாழ்வுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆரம்ப காலத்திலே அகிம்சை முறையிலே பேச்சுவார்த்தை முறையிலே போராடிய மக்கள் தாங்கள் தலைவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்ட தெரிந்த போது ஆயுத போராட்டம் வெடித்தது. ஆனால் போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எமக்கா நாடு இந்த போராட்டத்தின் முடிவிலே தமிழ் மக்கள் சொல்லண்ணா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, நாடு சீரழிந்து போயிருக்கின்றது, சிதைந்து போயிருக்கின்றது, பொருளாதாரத்திலே வீழ்ந்து போயிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். இந்த கொடிய யுத்தத்திலே தமிழ் மக்கள் சொல்லண்ணா துன்பங்களை அனுபவித்தார்கள். தங்களுடைய இன, மொழி, நில விடயங்களிலே அவர்கள் வேறுபடுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கான அடிப்படையான உரிமைகள் மறுக்கப்பட்டன. ஆகவே இந்த புதிய அரசு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கூறியிருக்கின்றது. மிக ஜனாதிபதி அவர்களின் சிம்மாசன உரையிலே இனபேதமற்ற, மொழிபேதமற்ற, ஊழலற்ற, வன்முறையற்ற ஆட்சியை தருவதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த விடயத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் எங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான காத்திரமான உரையினை அவர் தெரிவிக்கவில்லை என்பதையிட்டு நாம் கவலை அடைகின்றோம். ஆகவே எத்தனையோ இழப்புகளை சந்தித்து வாழ்வாதாரங்களை இழந்து இருக்கின்ற எமது சமூகம் போரின் பின்பு எத்தனையோ பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அடிப்படையான கட்டமைப்புகளை உருவாக்கப்படும் என்பது வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இங்கு நான் மட்டக்களப்பின் மக்களின் பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வளங்கள் இருக்கின்றன. கடல் வளம் இருக்கின்றது, வயல் வளம் இருக்கின்றது, கால்நடை வளம் இருக்கின்றது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டம் பொருளாதார ரீதியாக பின்னடை நிலையில் இருக்கின்றது. அதற்கான ஒரு சிறந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டம் பாவியினாலே பிரிக்கப்பட்டு படுவாங்கரை பிரதேசம் ஒரு கட்டமைப்பு அற்ற ரீதியிலே வலுவற்ற உட்கட்டமைப்பு ரீதியில் இருக்கின்றது. அதற்கான செயற்திட்டங்கள் எதிர்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மிக மிகுந்த தேவையாக இருக்கின்றது.
ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලය තිබෙනවා.
அதனோடு இணைந்தது மட்டுமல்லாது நாம் கடந்த காலங்கள் போன்ற வரலாறு அல்லாது செயற்திட்டங்கள் பாராபட்ச மற்ற முறையிலே உருவாக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான அவர்களது தமிழ் தேசியம் சார்ந்த சுயநிர்ணயம் சார்ந்த உரிமைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
නේද? බල්බ් එක
அவர்களுக்கான மொழி உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமையிலே நாம் எதிர்காலத்திலே எமது நாட்டை கட்டியெழுப்பதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய முறையிலே நாம் செய்ய முடியும்.
ඕෆ් වුණාට පස්සේ ඕෆ් වුණාට
நாம்
රතු පත්තු වෙනවා.
எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதோ, எங்கள் மண் மீதான ஆக்கிரமிப்புகளை கேள்வி கேட்பதோ, எங்கள் மொழி உரிமையை பாதுகாப்பதோ, எங்களுக்கான நீதியை கேட்பதோ இனவாதம் அல்ல.
ඔබතුමාට තව විනාඩි කාල 2යි.
நாங்கள் அது எங்களுக்கான சுதந்திரமான குரல். இவ்வாறான விடயத்திலே எமது அரசு எதிர்காலத்திலே மிகுந்த கரிசனையுடன் செயற்படும். நாம் சிங்கள சகோதரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாம் எமது நாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆம், ஆனால் நாம் ஒடுக்கு முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் எமது பாராபட்சமற்ற முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் வன்முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் ஊழலுக்கு எதிரானவர்கள். இந்த விடயத்திலே புதிய அரசின் செயற்பாடுகள், அவர்களின் வாக்குறுதிகள் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கின்றன. ஆனால் எதிர்காலத்திலே அந்த நம்பிக்கை பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் சுய நிர்ணய உரிமை உருவாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான அந்த மொழி உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். கடந்த காலத்திலே மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தனைமடு மாதவனையிலே பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட அல்லது சுரண்டப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அதற்கான உறுதிப்பாடுகள் இன்னும் வழங்கப்படவில்லை.
ඔබගේ කාලය අවසන්.
மட்டக்களப்பின் வளங்கள் வாகரையிலே இல்மனைட் அகழ்வுகளுக்காக திட்டமிட்ட முறையிலே ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையில் சூறையாடப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த நிலைமைகளை மாற்றியமைப்பதற்கான உறுதிப்பாடுகள் எமக்கு வழங்கப்பட வேண்டும். சுபிட்சமான நாட்டை கட்டியெழுப்பதற்கான தமிழ் மக்கள் என்றும் தயாராக இருக்கின்றார்கள். வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து எம்மை அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த அரசு செயற்பட வேண்டும். அதற்குரிய செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அவருடைய செயற்திட்டங்களை ஊழலற்ற வன்முறையற்ற நிகழ்ச்சி நிரலை எவ்வாறு அரசு ஆர்வம் காட்டுகின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான உறுதிப்பாடான அரசியல் தீர்வினை காட்டுவதற்காகவும் அந்த உறுதிப்பாட்டினை மொழியை பாதுகாப்பதற்கான உறுதிப்பாட்டையும் எமக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பினை நாம் கொண்டிருக்கின்றோம்.
කාලය අවසන් වෙනවා සම.
ஆகவே எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான இந்த செயற்பாட்டுக்காக நாங்களும் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக தயாராக இருக்கின்ற வேளை அந்த உங்களுடைய அந்த தெளிவான சமிஞ்சையினை நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சபையிலே இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி முடித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ශානික්‍ය රාසමාණික්‍යම් මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමා, මට සභානායකතුමාගෙන් ඔය ආණ්ඩු පක්ෂ ප්‍රධාන සංවිධායකතුමාගෙන් මේ පොඩි පැහැදිලි කිරීමක් කරගන්න ඕනේ. ඊයේ අර බාර් පර්මිට් ලිස්ට් එක දාපු එකට බොහොම ස්තුතියි. ඔබතුමාලා කියපු විදිහටම වැඩේ කරනවා, බොහොම ස්තුතියි. පැහැදිලි කිරීමක් ගරු සභානායකතුමා, විවාදය පටන් ගත්තන් පස්සේ මේකට කලින් මට විනාඩියක කාලයක් මේ බාර් අනේ ගරු සභානායකතුමා විනාඩියයි, මේක අපි එළියට යන්න ඕනේ නෑනේ.
ගරු මන්ත්‍රීතුමා,
මේ බාර් පර්මිට් ලැයිස්තුව ඔබතුමාලා ඊයේ ඉදිරිපත් කරලා තිබ්බා. මම දැනගන්න ඕනේ මේ බාර් පර්මිට් ලැයිස්තුවත් එක්ක දුන්න ඇප්ලිකේෂන් ටික, මන්ත්‍රීවරුන් දුන්න රෙකමෙන්ඩේෂන් ලෙටර්ස් ටික දැන් කොහෙද තියෙන්නේ? මේක පරීක්ෂණයක් පවත්වනවා කියලා කිව්වා. මේ පරීක්ෂණය පවත්වන්නේ කවුද? CID එකද, පොලිසියද, ජනාධිපති ලේකම් කාර්යාලයද, ඇටර්නි ජෙනරල් ඩිපාර්ට්මන්ට් එකද?
ඕඩර් ප්ලීස්. ගරු මන්ත්‍රීතුමා,
ඒ වගේම මේ බාර් පර්මිට් එක කැන්සල් කරනවද? මොකද කිලිනොච්චි දිස්ත්‍රික්කේ ලක්ෂයක් ඉන්න තැනක බාර් පර්මිට් 18ක් දීලා තියෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා,
මිනිස්සු ලක්ෂයයි. 5000කට එක බාර් පර්මිට් එකක්. ඒක නිසා මේක වහාම නවත්තන්න, මේ බාර් පර්මිට් එක නවත්තනවද, කැන්සල් කරනවද?
ගරු
අපිට 300 ගානකට වඩා බාර් පර්මිට් තියෙනවා. මේ බාර් පර්මිට් තුනේ පරීක්ෂණ ඉවර වෙනකොට අපිට එළියට දෙනවද? අන්න ඒක ගැන පොඩ්ඩක් කරුණු ඉදිරිපත් කරන්න. මොකද ඊයේ මම අහපු ප්‍රශ්නෙට මේක ඉදිරිපත් කරා. ඉතින් මිනිස්සු මගෙන් අහනවා මේ ටිකත් අහන්න කියලා. ඉතින් මේ සභාව ඇතුළතම මේක අහගත්තා නම් ඔබතුමා පැහැදිලි කිරීමක් දුන්නා නම් අපිට වැඩේ ලේසි.
මන්ත්‍රීතුමා, හරි.
බොහොම ස්තුතියි.
විවාදය ආරම්භ කරන්න.